அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா D Mart ஓட ஷாப்பிங் vlog video தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விண்டோ ஷாப்பிங் தான். என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன ஜாமான் எங்கெங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளார பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. யாருக்காவது நம்ம ஒருத்தருக்கு கிஃப்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி வாங்கி நம்ம கொடுக்கலாம். எல்லா விதமான ஜாமமும் கலந்து தான் இந்த D Mart டில் இருக்கும். இந்த பிளேட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் வைக்கிற மாதிரி, சாஸு அது மாதிரி வைக்கிற மாதிரி. இதோட ப்ரைஸ் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் ஆகுது. அதாவது இந்த ஹெல்லோ டேக்கில் ஒட்டியிருக்க ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா D Mart ஓட ஸ்பெஷல் ப்ரைஸ். அதுலேயும் பார்த்திங்கன்னா இதில் மெலமினோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா மெலமின். இது இது வந்து பீங்கான் கிடையாது. இது தேர்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. அவங்களோட எம்ஆர்பி ப்ரைஸும் கொடுத்துருப்பாங்க, அவங்களோட ப்ரைஸும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில ஷாப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே ஒரு அளவுக்கு ரீசனபிளாக இருக்கும் அது ப்ரைஸ்லாம். அதனால தான் நான் இதெல்லாம் காட்டுறேன். நம்ம சேனலில் மோஸ்ட்லி ஸ்டார்டிங்லேருந்து ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். நான் வந்து விண்டோ ஷாப்பிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் போய் பார்க்குற ஷாப்லாம் நான் அந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு வந்து தான் உங்களுக்கும் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ என்னென்ன ஷேப்பில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருந்து அப்படியே பார்க்கலாம். ஏற்கனவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜாமான்லாம் கூட காட்டியிருக்கேன் உங்களுக்கு D Mart டில் ரீசெண்டாக என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. இதில் அந்த கிட்ஸுக்கெல்லாம் அழகாக நம்ம ஸ்நாக்ஸு அது மாதிரிலாம் வச்சு கொடுக்கலாம். அது இதெல்லாம் மெலமீன். இது இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி பொம்மையெல்லாம் போட்ட மாதிரி இந்த மாதிரியும் இருக்குது ஷேப்பில். இதுமாதிரி காஃபி ட்ரே அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெப்பர் சால்ட் பெப்பர்லாம் போடுறோம்ல அந்த உள்ளது. இது வந்து கிளாஸ்லேயே மேலே ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்.
முதல்ல காட்டினா அதுமாரி இதுவும் பார்த்திங்கன்னா இதுமாரி கொஞ்சம் நிறையா நம்ம கொட்டுற மாதிரியோ இல்லை கொஞ்சம் கம்மியாக கொட்டுற மாதிரியும் உள்ளது. எல்லாத்தோட ப்ரைஸும் அதுலேயே உங்களுக்கு இருக்கும். அதில் இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்தமாரி கிளாஸ் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி செவன்ட்டி ருபீஸ் அந்த ப்ரைஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தமாரி ஜூஸ் அந்த மக் இருக்குல்ல கிளாஸில், அப்புறம் செராமிக்கு கப்பு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குங்க. அப்புறம் சூப்பு பண்ணுற மாதிரி பெரிய கப்பும் இருக்குது. அதுமாரி இது செராமிக்லேயும் வச்சுருக்காங்க, அதேமாதிரி மெலமினும் அதுமாரி வச்சுருக்காங்க. இப்போ நான் காட்டுக்கு இது வந்து செராமிக்கில் தான். அது இது வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மிரர் மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம யாருக்காவது கிஃப்ட்டு தரணும், அதுமாரி ரிட்டன் கிஃப்ட்டு கூட நம்ம கொடுக்கலாம். உள்ளார பார்த்திங்கன்னா இதுமாரி ஒயிட் கலரில் இருக்குது. சில பேருக்கு நிறைய அந்த மக்கு சேகரிக்கிற கலெக்ஷன்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்ல, அந்த மாதிரி இருக்கவங்க கூட நீங்கள் வந்து பார்க்கலாம் D Mart டில். இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல கலெக்ஷனாக இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. இது அதில் ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து செராமிக்கு தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த மாதிரி. இது அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கப்பு, அப்புறம் க்ரீனு, ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி கலர்ஸ்லேயும் இருக்குது. வேறு வேறு ஷேப்லேயும் இருக்குது. இதோட ப்ரைஸ் அதில் பெருசும் இருக்குது உங்களுக்கு. இது வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. இது இதுமாரி ஒரு லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து செராமிக் கிடையாது, இது வந்து மெலமின், அதாவது மெலமின் கப்பு. முதல்ல ஒரு பிளேட் காட்டினா இல்லையா, அந்த மெட்டீரியலோடது இது. சில பேருக்கு கிளாஸில் வச்சுக்க கொஞ்சம் பயமாக இருக்கும், செராமிக்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்னா இந்த மாதிரி கூட கிடைக்கிது, அவைலபிளாக இருக்குதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்க நிறைய கலர்ஸ் இருக்குப்பா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிளாஸு தான். இது இந்த இடத்துல க்ரிப்பாக பிடிக்கிறதுக்காக அந்த ப்ளூ கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் இதை மேலே இருக்கிறத நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அந்த இடத்த. இல்லை நிறைய இந்த மாதிரி கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு மூணு கலர் இருக்குது.
அதுக்கப்புறம் இப்போ கிளாஸ் ஜாருக்கு வந்தாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் லிட்டு போட்டு இதெல்லாம் செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னா அப்படியே நீட்டாக அப்படியே அடுக்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலேயும் இந்த மாதிரி பார்த்துக்கலாம் நம்ம. அதில் வேறு வேறு ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. இது வந்து உட்டன் லிட்டு போட்ட மாதிரி உள்ளது. ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். இது கிளாஸ்லேயும் வச்சுருக்காங்க. அதை மாதிரி பார்த்திங்கன்னா பிபி ஃப்ரீயில் இருக்க பிளாஸ்டிக்லேயும் கண்டெய்னர்லேயும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இது நல்லா இருக்குல்ல இந்த ஜார் பார்க்குறதுக்கு. கிளாஸ் வந்து பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ஜார் எப்படி இருக்கோ அதே மாதிரி பிளாஸ்டிக்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு கிளாஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் நம்ம அதையும் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒன் டுவெண்ட்டி நைன் அந்த ரேஞ்சுக்கு ரேட்டுக்கு இதில் இருக்குது. இதெல்லாம் இது செவன்ட்டி நைன் ருபீஸ். அப்புறம் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பிளாக் கலரில் இருக்குது இந்த இது. இதுமாரி பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு கலர், அதுலேயும் ரொம்ப சின்னதுப்பா, ரொம்ப குட்டியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சின்ன சின்ன சைஸ் இது. இதெல்லாம் வந்து தேர்ட்டீன் ருபீஸ்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி ஸ்ட்ராவோடு வருது. இதெல்லாம் வந்து மெலமின் பிளேட்டு தான். இதெல்லாம் டுவெண்ட்டி நைன் ருபீஸு. பசங்களுக்கு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்குற மாதிரி உள்ளதெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது. இது இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. இது கீழே கிளாஸு, மேலே அந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். சில பேருக்கு கிளாஸ் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு கொஞ்சம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்க இதை மாதிரிலாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதுவும் கிளாஸு தான் பார்த்து. இது வந்து எயிட்டி நைன் ருபீஸ் ஸ்கொயராக இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கிறோம். சில பேருக்கு பிளாஸ்டிக்கில் வேண்டாம் கிளாஸில் வச்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த மாரி ஷேப்லேயும் இருக்குது. இதை மாதிரி ரவுண்டு பவுல் ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் நைன்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. அதில் நிறைய ரவுண்டும் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது. இதெல்லாம் தொட்டுக்கத்தை வச்சுட்டு கொஞ்சம் ரீஹீட் பண்ணணும் மைக்ரோவனில் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இப்போ வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னா மூணு வேளையும் சமைக்கிறது கஷ்டம் தானே. அதுமாரி பசங்க வச்சுக்க குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம். இது கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக ஸ்டோர் பண்ணி உள்ளார வைக்கும். அதுமாரி பார்த்தீங்கன்னா சீ த்ரூ பார்க்குறதுக்கும் விசிபிளாக இருக்கும் இல்லையா. அடுத்தது இந்த கப்பு நல்லா இருந்தது. ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸுக்கு ஒன்று மேலே ஒன்று அப்படி அப்படியே அடுக்கி வைக்கிற மாதிரி. இது பார்த்திங்கன்னா அதோட ஷேப்பே தெரியுதா. இப்போ நிறையா ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன்லாம் நிறையா வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரிக்கு நம்ம யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இந்த ஆயில் இது தான். இதோட ஆயில் பாட்டிலோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். முதல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் காட்டினா அது இதெல்லாம் மேட்ச் அப்படியே வைக்கிறதுக்கு நல்லா செட்டாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே வைக்கணும் கிச்சனை ஃபுல்லாக அந்த மாதிரி. எல்லோரும் சில டீம் இருக்கும் இல்லையா, ஒரு கலர்ஸ் டீமில் வைப்பாங்க இல்லையா. சில பேருக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வைக்க பிடிக்கும்னு அதை வச்சுக்கலாம். அதுக்குள்ளே என்னோடய சன்னு இந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து ஜிம் பாட்டிலோடது. இதை தண்ணி வந்து இந்த டூ லிட்டர்ஸ்க்கு கிட்டத்தட்ட மார்னிங்லேருந்து அப்படியே ஷெடியூல் என்ன நல்லாயிருக்கு, என்னென்ன டைமுக்கு குடிக்கிறது அதுக்கான இதுவும் பக்கத்தில் இந்த மாதிரி சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். இட்லி மேக்கெல்லாம் நைன் ஹண்ட்ரடுக்கு அந்த ப்ரைஸ்க்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு. ஸோ நீங்கள் மிஸ் ஏதாவது இது பண்ணிட்டீங்கன்னா நான் எண்டு ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துங்க, அதேமாரி சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஒரு கிளிக்கு கொடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.